வண்டியை ரொம்ப வளைக்க கூடாது, வீலை மட்டும் தான் வளைக்கணும்.
ஏய் மிண்டா
தேவா வெளியே வந்துருப்பா.
ஓடுவோம். பிரசம் மைக்குறா. டேய் பிரவீனே, தண்ணியை பேக்ல வைக்கிறா ஒரு குடிக்கிறது. ஏய் மைக்ல பேசுறேன்டா. Hello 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 hello.
Sundar மூன்றாம் இடம்.
நீங்க தலைவர் அங்கிட்டு.
தட்டான் குடியிருப்பு ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலய மணியோசை.
ஜீவிதா கீழே வந்துரு.
1 2 3. சண்டை விடாம பொறுமையா ஆடுங்க.
தப்பா பத்தல.
ரெடியா இருக்கீங்களா? 2 3.
போங்க போங்க நடங்க.
முன்னாடி
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
போதும் போதும், திரும்பி போங்க.
சிவா முதலிடம்.
மகா ரெண்டு.
3 3.
கையை கட்டுங்க பின்னாடி. வா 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 வா.
அந்த 3 பேர் மட்டும் அப்படியே செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படியே
3.
கையை
கையை பின்னாடி கட்டுங்க, கையை பின்னாடி. கை தட்டுங்க, கை தட்டுங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அபிராமி முதலிடம். சோபியா கையை பின்னாடி கட்டு,
கையை கட்டுறங்க.
கையை பின்னாடி கட்டுங்க, கையை பின்னாடி கட்டுங்க.
ரெண்டு பேர் தான்.
தம்பி யாரையும்
ப்ரொடியூசரா போயிட்டு இருக்காப்புல. ப்ரொடியூசர்ஸான ஏரியா அதே அப்பா வறுமை ஆகிட்டு இருக்காரு. 2 நிமிஷம் தான் போய் போய்கிட்டா கணக்கு அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
40 40.
புள்ளெல்லாம் கையில அங்கே போக்காரு. அதான் மிஸ் ஆயிடுச்சு, மிஸ் ஆயிட்டாரியா, மிஸ் ஆயிட்டாரியா.
அவுட்.
அவுட் அவுட் வெளியே.
கரெக்டா போயிட்டு இருக்கேன், அப்படியே போங்க.
அமைதியா இருங்க, யாரும் பேசாதீங்க. கரெக்டா போய்கிட்டு இருக்காரு சாமி. இப்ப எப்படி நேர அம்மாவிலுக்கு போயிடுவாரு.
என்ன தெரியா?
பள்ளத்து சரிதான்.
அவர் பானை கூடாது, அப்புறம் முட்டியை தட்டி பார்த்து அடிங்கன்னு சொல்லக்கூடாது. கம்ப வாங்கிட்டாலே அவருக்கு சொல்லக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி கண்டிப்பா விரட்டி அடிச்சே விடுவாருன்னு நினைக்கிறேன். ரைட்டு. எப்ப அம்மா இல்லாட்டி திருப்பி விடுறிய, பாத்துப்பா.
மாப்பிள்ள எங்க போறிய?
கொஞ்சம் மண்டை பத்தலாம், கொஞ்சம் பார்த்து மண்டையெல்லாம் கொஞ்சம் உஷாரா அடிச்சு விடுறது இருக்க.
அடிச்சிருங்க. மாப்பிள்ள அடி வேகத்தை அடிச்சிரு.
அடாடா அடாடா அடிச்சே விட்டாரு, அடிச்சு வர. டயம் என்னப்பா? டயத்தை பாத்துக்க, டயத்தை பாரு. என்ன தம்பி உங்களுக்கு டயம் இருக்கு.
ஒரு நிமிஷம் இருக்கு.
ஏய் சத்தம் போடக்கூடாது, சவுண்டு வெளியில வரக்கூடாது, வெளியில வரக்கூடாது, பேசாம இருக்கணும்.
அமைதியா இருங்க. அந்த பக்கம் உள்ளவங்க அமைதியா இருங்க, எதுவும் பேசாதீங்க.
நீங்க இந்த கம்ப கீழே இறக்கி விளையாடுறது நல்லது. முடிஞ்சிட்டாங்க. ஆளு அளந்து வச்சிருக்காரு மாப்பிள்ளை, கரெக்டா எனக்கு தெரியுது, போட்டா தெரியுது. ரைட்டு, அப்படிதான். 5 6 6 6 6 6 தான். 10வது இடம். அதே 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 அதுதான் அதே
அப்படியே யாரும் எதுவும் பேசாதீங்க.
அதே மண்டை வேணாம், மண்டை வேணும்ல,
அதே போடு போய்
மண்டை
அதே போடல போடு போ.
மாப்பிள்ளை பானை எடுக்கிறாரு, எடுக்கிறே மண்டை வைக்கிறா. ஆமா, கொஞ்சம் ஏன்னா அளக்கிற சொல்லுவாரு.
அப்படியே போப்பா, அப்படியே அப்படியே.
தயார் இருக்காப்பா.
50 செகண்ட் இருக்கா?
50 செகண்ட் இருப்பா என்ன உனக்கு? ஏப்பா நீ ஐயாக்கா கொஞ்சம் ஓரம் பண்ணிருங்க.
இன்னும் 10 அடி 10 அடி தான் இருக்கு.
இப்பதான் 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 என்ன 10 அடி அளந்துக்க.
10 அடி தான் இருக்கு. 10 அடி தான் இருக்கு. அப்படியே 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 ஸ்டெப், அப்படியே அதே ஸ்டெப், அதே ஸ்டெப்.
இன்னும் 10 அடி அளந்துக்க. எப்படி அளந்துங்க. அங்க மண்டை வைப்பா ஓடி வைத்து.
யாரும் கத்தாதீங்க, சவுண்ட பார்த்து திரும்பி வருவாங்க.
செருப்பு கழட்டி போட்டிருக்கணும். ரைட்டு, கொடுத்துருப்பாங்க. ரைட்டுங்க. நல்லா கட்டுனீங்களா?
கண்ணு தண்ணி தெரியுது. ஏ ரெண்டா ஒன்னான்னு கேளியா மச்சான்?
இல்ல இல்ல, கண்ணெல்லாம் கரெக்டா தான் கட்டியிருக்கு.
இன்னும் 50 செகண்ட் இருக்கு.
அந்த பாட்டுல மாப்பிள்ளை கொஞ்சம் அடையாளம் வச்சிருந்திருப்பாரு. இருக்கு அம்மா பின்னாடி போனா உரிச்சு வருவேன். யாரா இருந்தா வாய மூடுனா மூடு.
அமைதியா இருங்க, பேசாம இருங்க.
ஆமா, கைய ஓங்கனா யாரும் எந்த இதுவும் வாய தொடக்கூடாது.
10 செகண்ட் இருக்கு.
ஆத்தாடி ஆத்தாடி, very good very good. அவங்க மண்டை அவங்களுக்கு பத்திரம், அவங்க மண்டை அவங்களுக்கு பத்திரம். பார்த்து
அஜித் வாங்க.
அல்டிமேட்டா ஆதி அந்த வழியா மாப்பிள்ளை அலாண்டிருக்காரு, எனக்கு தெரியுதுல.
என்ன 15 அடி அதே போக்கு 15 அடி 20 அடி
கரெக்டா? ஓ இல்ல மாப்பிள்ள,
அஜித் அந்த வாட்டர் எல்லாம் குறைக்கிட்டாங்க.
மாப்பிள்ளை வட்டம் போட்டே வச்சிருக்காரு. அந்த வண்டியா வட்டம் போட்டு வட்டம் போட்டு வர்றாரு வண்டியா.
போக்கு அதே
அதே ரைட்டு.
யாரு பேசு?
ஆமா, கோயில் மாப்பிள்ளை மண்டை பத்திரம்.
40 செகண்ட் இருக்குண்ணே.
கரெக்டா வந்துட்டாருயா. பொசிஷன் கொடுத்தா தள்ளி போக கூடாது.
கண்ணு கொஞ்சம் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருங்க, கேட்டெல்லாம் உடைக்க முடியாது, மண்டை உடைஞ்சாட்டம்
அதனால கரெக்டா கேட்டு மாத்த முடியாது. கேட்டு மாத்த முடியாது. கேட்டு மாத்துறதுக்கு இப்ப காசு இல்ல. கேட்டு நாடி போகாதீங்க.
அண்ணே டைம் முடிய போகுது.
டைம் முடிய போது அடிக்கிற மாதிரி அதனால அவருக்கு தெரியும். கரெக்டா போயிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அவர் தான். Very good very good very good. அடாடா தள்ளிக்கப்பா. ஏன்னா கொஞ்சம் மண்டை பத்திரம் அந்த கரெக்டா தட்டுறாரு பாத்தியா? முட்டியை பார்த்து தட்டிக்கிட்டு இருக்காரு. விளைக்க விளைக்க விளைக்க. வாண்டாரியா கண்ணன் வந்துட்டாரியா, கண்ணன் வந்துட்டாரியா, வாண்டார் வாண்டார்.
அதே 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 போக்கு, அதே அதே மாதிரி அதே மாதிரி அப்படியே போகணும்.
ரைட்டு.
அதே மாதிரி
அதே மாதிரிதான், அதேதான் நினைக்கிறேன். அந்த பாத்தியா? முயற்சி பண்ணுங்க. நீ முட்டையை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொறுமையா உடைச்சிருங்க, விட்டுறாதியா. சூப்பர் சூப்பர் சூப்பர். 3 ரவுண்டு தான். அதுக்கப்புறம் முட்டையை உடைக்கிறதுக்கான பொசிஷனுக்கு நீங்க வந்துடணும். தம்பி போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. நிழல்ல நின்று, அங்க நிழல்ல நின்று பாரு, போ போ. மேல 3 ரவுண்டு தான். அடுத்து முட்டையை உடைக்கணும். நீ வந்து முட்டைக்கினுடைய பொசிஷனுக்கு நீங்க போனா தான் உடைக்க முடியும். ஒரு ஆத்து அடாடாடாடாடா. ரைட்டு ரைட்டு. சுத்திட்டாரு. 3 ரவுண்டு. நீ ஓடிட்டாரு, ஓடி இருக்கு. 3 ரவுண்டு சுத்தியில தரமா முடிஞ்சு போச்சு. ரைட்டு. ஒரு ரவுண்டு.
ஒரு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு, மூணாவது ரவுண்டு வந்துருச்சு. அவர் அந்த பொசிஷனுக்கு பார்த்தா.
கயிறு இழுத்து கயிறு இழுப்பா.
பண்றா பண்றா.
ஏமா வரா வாடா ராஜேந்திர. தம்பி லோகேஷ் நீங்களும் வாங்க, உங்களுக்குமா வாங்க. என் தம்பி முடிஞ்சா.
கம்.
டேய் அதிசய கையடா.
ஹரிஹரசுதன் கொஞ்சம் மேலே எந்திரிங்க.
பின்னாடி கையை வரக்கூடாது.
அவர் சஞ்சய் பிடிச்சாப்புல, மருமகன் விமல் செகண்டு. தேர்டு வந்து வர்றது ஹரிஹரசுதனா அஜித்தா.
டேய்.
அடுத்தது வந்து யாரு? இவர் விமல், சஞ்சய் அண்ட் ஹரிஹரசுதன்.
ஏய் வெளியே வாங்கய்யா. ஏய் நீங்க வெளியே வாங்க.
யாரா இது?